போச்சம்பள்ளி அருகே வடமலம்பட்டி கிராமத்தில் தெய்வ திருமணம் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வடமலம்பட்டி கிராமத்தில் தெய்வ திருமணம் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழா சித்திரை மாதம் 29ஆம் நாள் 12/5/2025 அன்று காலை 10:30 மணியளவில் சர்லிங்கேஸ்வரர், ஞானாம்பிகை மற்றும் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் 30ஆம் நாள் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மனுக்கு கோல் ஊற்றுதல் திருவிழா நடைபெற்ற நிலையில் சித்திரை மாதம் 31ஆம் நாள் புதன்கிழமை அன்று மாவிளக்கு பெண்கள் எடுத்து வர இளைஞர்கள் வேடியப்பன் சாமி உருவ சிலையை தோளில் சுமந்து கொண்டு மேளதாளம் முழங்க ஊரின் முக்கிய வீதி வழியாக ஆடிச் செல்ல பெண்கள் மாவிளக்கு எடுத்துக்கொண்டு வான வேடிக்கையுடன் வீதி உலா வர சாமி கோவிலை வந்தடைந்தது. பின்னர் மாவிளக்கு கோவிலில் வைக்கப்பட்டு கோவில் பூசாரியால் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் சர்வலிங்கேஸ்வரர், ஞானாம்பிகை, சுப்பிரமணியர் அருள் பெற்றுச் சென்றனர். திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நற்பணி மன்றம் வடமலம்பட்டி ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.